Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாம் ஓகே தானே பிசி எக்ஸாம்? ஸோ அடுத்து என்ன பிசிக்கல் பண்ணலாம் தானே? முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும், அதாவது விருதுநகர், திருச்சி மற்றும் வேலூர் மூன்று கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிக்கான வகுப்புகள் எப்போது துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி. சோ பனிரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிகளுக்கான வகுப்புகள் தொடங்க இருக்குது. சோ தங்கும் மற்றும் உணவு வசதியுடன் கூடிய நம்பர்ஸ் ஓகேங்க. உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதனா பிசிக்கல் டீடைல்ஸ் பத்தி டவுட்ஸ் வேணும்னா இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ லேட் பண்ணாதீங்க, உடனடியா ஸ்டார்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா பிசிக்கலையும் வந்து ஈஸியா வந்து டேக்கிள் பண்ணி வெளியே வர முடியும். ஓகேங்களா? Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே இன்னுமே ஒரு பதட்டமான குழப்ப நிலையிலே இருந்துகிட்டு இருக்கீங்க. காரணம் என்னன்னா, எஸ்ஐ மாணவர்கள் இந்த கொஸ்டின் பேப்பரையே வச்சுக்கிட்டு சார் நான் இதுதான் எழுதியிருக்கேன், நான் அதுதான் எழுதியிருக்கேன், நான் இன்னுமே எனக்கு மார்க் வருமா, நான் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. மா எஸ்ஐ மாணவர்களே, உங்களுக்கான நேரம் மிக மிக குறைவு. அடுத்த கட்ட வேலையை போய் பாருங்க எஸ்ஐ எக்ஸாமுக்கு. மற்றதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம். இந்த GRACE MARK எதுக்கு வரலாம் எதுக்கு வாங்கலாம்ன்றதெல்லாம் நாங்க போடுறோம். சரிங்களா? பிசி மாணவர்கள் நிறைய வந்து சார் கேள்வியில நிறைய குளறுபடிகள் இருக்கு, தேர்வுலேயே நிறைய குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை ஏன் பேச மாட்டேன்னு கேட்டாங்கம்மா. தேர்வுல நான் படத்துல சொல்ற மாதிரி டைலாக் தான், கண் எதிர்க்க மாட்டினது மூணு பேரு, பின்னாடி மூவாயிரம் பேருக்கான வேலை போயிட்டு இருக்குன்னா யார் நம்புவீங்க? ஆஹ் அதெல்லாம் நம்புவீங்களா? அப்ப நம்ம ஒரு சில பேருக்குலாம் என்ன சொல்லி நம்ம சின்னதா ஒரு பிழையை காட்டி பெருசா ஒரு வேலையை கூட பார்த்து விட்டு போயிடலாம்ல. சோ நம்ம நல்லதே நினைச்சிருக்கோம், நல்லதே நடத்திருக்கோம். போர்டு நமக்கு நல்லதே நினைச்சு அந்த வேலையை நமக்கு கொடுத்துச்சுன்னா பார்க்கலாம். அவங்க அவங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு மார்க் அட்டன் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும். அது கட் ஆஃப் குள்ள வரலன்னா பார்த்து கேட்கலாம், கேள்வி எழுப்பலாம். சரியா? சோ அதுக்கு முன்னாடி இந்த GRACE MARK எதுக்கு அப்பீல் பண்ணணும்னு சொல்லிட்டு பிசி மாணவர்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. நான் இதெல்லாம் ஒண்ணு சொல்றேன். இதுக்கு நான் வந்து அபிஷியல் ANWER KEY வந்ததுக்கு அப்புறம் சோ இந்த கொஸ்டின்ல நம்மளுடைய ஆன்சர்ல முரண்பாடு இருக்கிற பட்சத்துல நான் அதற்கான ப்ரூஃப் அனுப்புறேன். நீங்க தாராளமா என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா GRACE MARK அப்பீல் பண்ணி வாங்கி கொடுத்துங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளை பொறுத்தவரை இந்த கேள்வித்தாள் மிக மிக ஒரு குளறுபடி உள்ள ஒரு கேள்வித்தாள் தான் நான் சொல்ல போனா. சோ அது மட்டும் இல்லாம இந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸியும் கிடையாது, ரொம்ப டஃபும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாடரேட்டான கொஸ்டின் பேப்பர். சில பல வார்த்தைகளால தான் அந்த முரண்பாடு வந்து நமக்கு அமைஞ்சிருக்கே தவிர சோ கேள்வித்தாளே ரொம்ப வந்து கேவலமான கேள்வித்தாள்னு சொல்லிட முடியாது. ஒரு நல்ல கேள்வித்தாள் தான், படிச்சவங்களுக்கு வேலை அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வித்தாளா இது அமைஞ்சிச்சு. பார்ப்போம் சோ நம்ம என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. சோ நான் முதல் கேள்வி வெண்படத்துல இருந்தே ஆரம்பிக்கிறேன். ஏன்னா உங்க ஆன்சர் கீழ மட்டும்தான் சார் நீங்க சின்னு சொல்றீங்க, மத்த எல்லாருமே பின்னு சொல்றாங்க. நாங்க வந்து தேடி பார்த்துட்டோம், ஒரு புக்கு சோர்ஸே எடுத்துட்டோம், அந்த புக்கு ப்ரூஃபே வேணா கூட நான் உனக்கு அனுப்புறேன், அதுல பி தான் ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வார்த்தைகள் கரெக்டா பயன்படுத்தப்பட்டு அதுக்கு ஆன்சர் கீ பின்னு தான் சார் கொடுத்துருக்காங்க, சரியான பதில் பி தான், நீங்க உங்களுக்காக மாத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, அபிஷியலா ஒத்துக்கிட்டீங்க, நான் ஒத்துக்கிறேன், உங்களுடைய கடமை உணர்ச்சிலாம் ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க பி படம் போடுறீங்கல்ல, ஓகே, இது மரம் சொல்றீங்க, இதை கம்பின்னு சொல்றீங்க, இதை என்னன்னு சொல்றீங்க, கட்டுமான பொருட்கள்னு சொல்றீங்க. சூப்பர், எனக்கு இதுக்கு மார்க் கொடுக்கட்டும், நான் வேணான்னு ஒண்ணும் யாரையுமே நான் என்ன பண்ணல சொல்லல. ஆனா நீங்க காமிச்ச புக்கு ப்ரூஃப்ல இந்த படம் இருந்துச்சா அப்படின்றதுதான் என் கேள்வி. நீங்க புக் ப்ரூஃப் எடுத்துக்கோங்க, இல்ல இன்டர்நெட்ல போய் பாத்துக்கோங்க, எதுல வேணா பாருங்க, இந்த படம் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்த படம் இருந்திருக்கும், சோ அதை அபிஷியலா கொடுத்துட்டாங்க. சோ இந்த படம் இருக்கக்கூடிய நேரத்துல இது ஆன்சரா வர்றதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்கும் தான் என் கேள்வி. இப்ப வாழை மரம் இருக்கு, நான் வாழை மரத்தை கட்டுவேன், கட்டுமானம் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோடனே ஓரத்துல கட்டுவேனே தவிர வாழை மரத்தை கட்டுமான பொருட்களா யூஸ் பண்ணுவேனா? இல்ல ஒரு மரத்தை பொளந்து நான் வீடே கூட கட்டிடுறேங்க, எல்லாம் பயன்படுத்திடுறேங்க. ஆனா அந்த மரத்தினுடைய விறகை நான் அடுப்பு எரிக்கிறதுக்கும் பயன்படுத்துறேன்ல. அப்ப எப்படிங்க வந்து எல்லா மரமும் நீங்க கட்டுமான பொருட்களுக்குள்ள வரும்னு சொல்றீங்க? அப்ப விறகா பயன்படுத்தி எரிஞ்சு சாம்பலா போறதெல்லாம் என்ன கணக்குல சேர்றது? ஆஹ் அதே மாதிரி கம்பிகளை வந்து கட்டுமானத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்துவோம்னா இந்த நேரத்துக்கு மின்சாரம் என் வீட்டுல இருந்து எப்படி உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எப்படி ரெடி பண்ற இடத்துல இருந்து இங்க வந்திருக்கோம்? அப்ப மின்சார கம்பிகள் கம்பிகளா பயன்படுத்தலையா? இல்ல நீங்க சமையல்காரரோட உபயோகப்படுத்துற உபயோகப் பொருட்கள் கம்பிகளா பயன்படுத்தலையா? அப்ப இருக்கு இல்லைங்க. அப்ப இந்த படத்தை நீங்க சொல்லலாம். இந்த படம் இல்லாத போது இந்த படம் தான் இருக்குல்ல. அப்ப நடுவுல இருக்கக்கூடியது கட்டுமான பொருள், இந்த பக்கம் இருக்கிறது மரம், இந்த பக்கம் இருக்கிறது கம்பி. அப்ப சில கம்பிகள் கட்டுமான பொருட்களையும் சில மரங்கள் கட்டுமான பொருட்களையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வாதாடலாம். இந்த பதில போட்டவங்க தயங்காதீங்க. அப்ப எனக்கு ஆன்சருக்கு என்னன்னு கொடுக்கலாம், பி சி இது ரெண்டுத்துல எதனா போடு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்திருக்குல்ல, T N U S R B board S I கொஸ்டின்ல கொடுத்திருக்காங்கல்ல. அப்ப பி அல்லது சின்னு வாங்கட்டும், சரிங்களா? சோ இதுக்கு ஒரு கிரேஸ் மார்க் அப்பீல் பண்ணி நம்ம வாங்கலாம், சரியா? திருப்பின்னு சொல்லாதீங்க. அதாவது நம்ம போட்ட பதில் வந்து கரெக்டா ஆகணும்லாம் பேசக்கூடாது இல்ல. இப்ப இது போட்டிருக்கீங்கன்னா நான் என்ன சொல்றேன், சி வந்தவங்க சி போட்டு வந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கான ஒரு நம்பிக்கையா அதை சொல்றேன். சோ பிசி இல்லைன்னா பி எடுத்துட்டு கூட சி கொடுத்துட்டா என்ன பண்றது திடீர்னு, அது பார்ப்போம், சரியா? அடுத்தது இந்த கேள்வித்தாள் வந்து ரொம்ப லாஜிக்லாம் பாத்துட்டீங்க, அது கிரேஸ் மார்க் வராது. Because logic கரெக்டா இருக்கு, இதுக்கெல்லாம் லாஜிக் கரெக்டா இருக்கு. இதுக்கெல்லாம் நான் இருபத்தி ஏழு போட்டு வந்தேன் சார், நான் மிச்சமா இருக்கிறது மட்டும் போட்டு வந்தாலும் கணக்கு கிடையாது. அப்புறம் இந்த ஒரு கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இந்த கொஸ்டின்ல வந்து கொஸ்டின்லயே தப்பு இருக்கு, அதனால இந்த கொஸ்டினுக்கு கிரேஸ் மார்க் அப்பீல் பண்ணலாம். ஏ பி சி டி நாலு ஆப்ஷன்ஸுமே கொடுப்பாங்கம்மா. ஜி ஜிஎஸ்க்கு சொல்றேன், சரிங்களா? அதனால இந்த கொஸ்டினுக்கு ஏ பி சி டி, அதுக்கு பி அல்லது சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கேட்டு அப்பீல் பண்ண போறோம். இதுக்கு ஏபிசிடி கொடுத்துடலாம். அதெல்லாம் ஆன்சருக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். ஒருவேளை அதுக்கு ஆன்சருக்கே சின்னு கொடுத்துட்டா அங்க பெரிய ட்விஸ்டே நடந்துரும், சரிங்களா? பாப்போம். ஆனா எனக்கு தெரிஞ்சு பி தான் கொடுக்க போறாங்க, நான் சிக்காக கிளைம் பண்ணி வாதாட போறேன் அப்படிதான் நினைக்க போறேன். சோ இதுல வந்து ஏபிசிடி ஏன்னா கேள்வியிலேயே தவறு உள்ளதுனால நான் அனுப்புறேன், அது தயவு செஞ்சு பிரிண்ட் எடுத்து அனுப்புங்க. ஒவ்வொருத்தரும் அனுப்புனாதான் பதில் வரும் நமக்கு. அடுத்து இந்த ஒரு கொஸ்டின்ல என் மனநிலையை வச்சு நான் சொன்னம்மா, எல்லாரும் நீங்க ஏன் சார் அது வாதம் ஒன்று மட்டும் வலுவானதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னுடைய மனநிலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மனநிலை இருக்கும்ல. சோ இந்த கொஸ்டினுக்கெல்லாம் அபிஷியலா கொஸ்டின் பேப்பர் செட் பண்ண மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்கே. சோ அவங்க என்ன ஆன்சர் சொல்றாங்களோ அதுதான் சரியா வரும். இப்ப இளைஞர்களிடையே அமைதியின்மைக்கு கல்வி நிறுவனங்கள் காரணமான்னு கேட்டிருக்காங்க. ஆம், கல்வி நிறுவனங்களில் ஒழுக்கம் இல்லை. நான் அதை தான் சொன்னேன். அங்க ஒழுக்கமா இருந்தா இளைஞர்களிடையே ஏன் வந்து அமைதியின்மை ஏற்பட போகுது? அப்போ கல்வி நிறுவனங்கள் ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆமன்றதை நான் சொல்லிட்டேன். இல்லை, கல்வி நிறுவனங்களில் ஒழுக்க பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. சில பேர் இரண்டாவது முடிவு, ஏன் சார் நம்ம ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனே தப்பா பேசணும், அதனால இரண்டுமே வலுவானதல்லன்னு சொல்லலாம்னு சொல்றாங்க, இல்ல சீன் சொல்றான்னு சொல்றாங்க. ஆனா இது டவுட்ல இருக்கு.
அபிஷியல் ஆன்சருக்கு வர வரையும் இதை கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனா இதுக்கு நம்ம கிரேஸ் மார்க் கிளைம் பண்ண முடியுமானா கண்டிப்பா முடியாது. இது கொஸ்டின் பேப்பர் செட் பண்ண உங்களுடைய மைண்ட் செட் அண்ட் then அவங்க எதை யோ யூகித்து பண்ணிருக்காங்களோ அதுதான் கண்டிப்பா ஆன்சரா கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சோ இதுக்கான மார்க் கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு பெரிய டவுட் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ் அச்சு மற்றும் எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோடுகளின் சாய்வு கோணம் கேட்டிருக்காங்க, ஜீரோ டிகிரிமா. இதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை பதிவு பதிவு பண்ணிடுறேன். அடுத்து ஒய் அச்சு மற்றும் ஒய் அச்சுக்குன்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் என்ன போட்டுருங்க, தொண்ணூறு டிகிரின்னு போட்டுருங்க. அப்ப ரெண்டு ஆன்சர் தான். எக்ஸ்ன்னு கேட்டா ஜீரோ டிகிரி, ஒய்ன்னு கேட்டா தொண்ணூறு டிகிரின்னு வரணும் இந்த நேரத்துல. ஏன்னா எஸ்ஐல கேட்டுற போறாங்க, அதுக்காக. நெக்ஸ்ட் வேற எதுக்கு கிரேஸ் மார்க் வாங்கலாம் அப்படின்னா இது எல்லாமே ஈஸியான கொஸ்டின். ஆ நெக்ஸ்ட் நிறைய பேர் இந்த படமே கரெக்டான படம் தான், நீங்க தான் தப்பா சொல்றீங்க, இந்த படத்துக்கான ஆன்சர் வந்து டூ பிப்டி ஃபைவ் தான் போட்டிருக்காங்கன்றீங்க. படம் கண்டிப்பா தப்புங்க, எடுத்த சோர்ஸுமே தப்பு, சோர்ஸ்லயே படம் தப்பா தான் இருக்கு. இந்த இடத்துல எழுபத்தி ரெண்டு வரக்கூடாது, ஏழு தான் வரணும். அதனால மாணவர்கள் குழம்பி இருக்காங்க. அந்த குழம்பி இருக்கக்கூடிய காரணத்தினால இதுக்கு கிரேஸ் மார்க் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஏபிசிடி இதை நம்ம கேட்க போறோம். சரிங்களா? அப்ப இதுவரையும் சைக்காலஜில மூணு கொஸ்டினுக்கு நம்ம கேட்க போறோம். என்னென்ன, ஒரு வெண்படம், அடுத்தது ஒரு ரெண்டு முழு கொஸ்டின் அவர்களே தப்பு, அதனால அது கேட்க போறோம். அடுத்து லாஸ்டா இந்த அறுபத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு ஒண்ணு கேட்க போறாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு அவங்க என்ன பதில கொடுக்க போறாங்கன்னு நமக்கு தெரியல. நான் தவறுன்னு தான் சொல்லியிருக்கேன் என்னுடைய ஆன்சர் கீழே. சில பேர் வந்து ஒருவேளை உண்மையாக இருக்கலாம் இல்ல சார் அப்படின்னு கொடுக்கலாம் இல்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. பாலில் கால்சியம் இருப்பதால் அது வெண்மையாக உள்ளது என்பது மிக மிக தவறு. பாலில் உள்ள கால்சியம், பால்ல கால்சியம் சத்து இருக்கு, ஆனால் அது வெண்மையாக உள்ளதற்கு காரணம் கால்சியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, அது கேசின். அறிவியல் பூர்வமா நான் யோசிச்சுட்டேன்னா நான் என்ன சொல்லுவேன், கேசின் என்ற வேதிப்பொருட்களாலதான் பால் வெண்மை நிறமாக காட்சியளிக்கிறது. அது மட்டும் இல்லாம அரிசியும் வெண்மையானதுதான், எனவே அரிசியிலும் கால்சியம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அரிசியில கால்சியம் அந்த அளவுக்கு எல்லாம் கிடையாது, ஒரு பகுதி அளவு பொருளாதான் இருக்கு. அதனால ஒருவேளை உண்மையாக இருக்கலாம்னு அவங்க யூகத்துல கொடுத்தாங்கன்னா நான் இதை வந்து அறிவியல் அடிப்படையில யோசிச்சிருக்கக்கூடிய ஒரு மாணவன், அறிவியல சயின்ஸ் நல்லா படிச்சு பாலை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒரு மாணவன் என்ன சொல்லுவான், பாலினுடைய வெண்மை நிறத்திற்கு காரணம் கால்சியம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய வேதிப்பொருட்கள். அப்ப அறிவியல் ரீதியாக சிந்திக்கக்கூடிய மாணவன் இந்த கேள்விக்கு தவறுன்னு தான் பதில சொல்லுவான். அதனால இதுக்கு வந்து மாணவர்கள் இரண்டு விதமா யோசித்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ஏ அல்லது பி ஐ வந்து ஆஹ் வழங்கலாம். மேபி அவங்க பின்னு ஆன்சருக்கு கொடுத்துட்டா சொல்றேன், ஏவே கொடுத்துட்டா A is obviously right answer. So அப்படி கொடுக்காத பட்சத்துல ஏ அல்லது பிக்கு கருணை மதிப்பெண் வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். அவங்க பி கொடுத்துட்டா சொல்லு, புரியுதா டிஃபரன்ஸ் புரியுதா? அப்ப அவங்க அந்த வெண்படத்துக்கு பி ஆப்ஷன் கொடுத்தா சி வரலாமே வாய்ப்பு இருக்கேன்னு சொல்லிட்டு பி அல்லது சி கேட்க போறேன். ரெண்டு கொஸ்டின் அவங்களதே பிரிண்டிங் மிஸ்டேக். சோ ஏபிசிடி கொடுத்துதான் ஆகணும்னு கேட்கலாம். இது வந்து பி கொடுத்துட்டாங்கன்னா ஏ வர வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போறோம். சோ சைக்காலஜியை பொறுத்தவரை நாலு கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்புகள் நம்ம அமைஞ்சிருக்கு. இப்ப மேல வரலாம், நம்ம ஜிஎஸ் கொஸ்டின் வரலாம். சோ நிறைய பேருக்கு இந்த ஜிஎஸ் கொஸ்டின்ல நிறைய தப்பு இருக்கும்ல. ஆஹ் நிறைய பேர் கரண்ட் அஃபேர் வரல கரண்ட் அஃபேர் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க, அதுக்கெல்லாம் வரலாம். சரி, இங்க பாருங்க, இது ஒரு முக்கியமான கொஸ்டின். பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்திய பெருநகரம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நம்மளுடைய சென்னை. ஏன்னா இந்தியாவில வந்து கடகரேகை போதுன்னு தெரியும், அப்ப அதை வச்சு பூமத்திய ரேகை வந்து இந்தியா வழியாக போகவே போகாது. ஆனா பூமத்திய ரேகை எங்க போகுது, அதுக்கு அருகே அமைந்துள்ள இந்தியத்தினுடைய மாநிலம் எது, அந்த மாநிலத்தில் அமைந்துள்ள நகரம் எதுன்னு கண்டுபிடிச்சிருந்தா போடலாம். இது என்ன பார்ட் அப்படின்னா நீங்க ஜியாகிரபின்னு பிரிச்சுக்கலாம், ஆனா ஒரிஜினலா பார்த்தா இது ஒரு பொது அறிவு கேள்வின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? ஜியாகிரபில இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் ஜிகே கொஸ்டின் சொல்லுவேன். அப்போ நமக்கு நடப்பு நிகழ்வுகளை பொறுத்தவரையும் வெறும் நடப்பு நிகழ்வுகள் கிடையாது, அது பொதறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள் என்ற தலைப்புல தான் அந்த கேள்வியே இருக்கு. அப்ப நம்ம நடப்பு நிகழ்வுகள்ல இருந்து கேள்வி கேட்கலாம்னு கூவிக்கிட்டு இருக்கோம். குகேஷ் மட்டும் தானே சார் வந்தாரு, நீங்க வேணா அந்த குலசேகரப்பட்டினத்தை கூட நடப்பு நிகழ்வுகள் எடுத்துக்கோங்க, மத்ததெல்லாம் எங்க நடப்பு நிகழ்வுகள்னா இங்கதான் உனக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் என்ன புரிய வச்சிருக்குன்னா நடப்பு நிகழ்வுகளை பொது அறிவோட லிங்க் பண்ணி வச்சிருக்கு. அதனால அதை பார்த்து வச்சுக்கோங்க. சோ நம்ம இப்ப அந்த கதைக்கு வேணா, அதை நான் அடுத்த வீடியோல போடுறேன். ஃபர்ஸ்ட் GRACE MARK கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதுல வந்து நான் இப்போதைக்கு ஒரு பிளான் பண்ணி ரெண்டு கொஸ்டின் வச்சிருக்கேன், அதை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? அதை மட்டும் பாருங்க. மிச்சம் எதனா இருந்ததுன்னா நீங்க அந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம என்ன பண்ணலாம், கிரேஸ் மார்க்குக்கு அப்பீல் பண்ணலாம். நான் அதுக்கான எல்லா ப்ரூஃப்மே நான் அட்டாச் பண்ணி உங்களுக்கு நான் தரேன். நீங்க எந்த புக்ல இருக்குன்னு சொன்னீங்கன்னா கூட நான் அந்த ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணி உங்களுக்கு தரேன். அந்த வகையில நான் வந்து ஃபர்ஸ்டா வந்து GRACE MARK கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா அந்த கரண்ட் அஃபேர் கொஸ்டினை பிளான் பண்ணி வச்சிருக்கேன். சரிங்களா? அது பாத்துருவோம். ஆஹ் ஒளியின் திசை வேகத்தில் இது கூட கேட்டிருந்தாங்கம்மா. ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடியது எக்ஸ் கதிர்கள்னு ஒரு புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு, ஒரு புத்தகத்துல காமா கதிர்கள்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. புக்கு ப்ரூஃப் இருந்தா எடுத்துட்டு வாங்க, பார்த்து வாங்கலாம். சரிங்களா? அடுத்தது இந்த எரிமலை கொஸ்டின்ஸ் நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. ஏ வருமா டி வருமா? ஒரு சில பேர் ஏற்பட்ட கன்ஃபியூஷன்ல டி போட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த செயல்படும் எரிமலை அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் செயின்ட் எலன்ஸ் அமெரிக்கான்னு சொல்றாங்க, மௌலோனோவா ஹவாயின்னு சொல்றாங்க. சோ இந்த ரெண்டுமே செயல்படும் எரிமலையின் கீழே இருக்கிறதுனால மூணு ஆப்ஷன்ல பி இருக்கு, ஒரு ஆப்ஷன்ல சி இருக்கு. சோ இந்த பாயிண்ட்டுக்கு வராங்க. அடுத்து கேடய எரிமலையா, சாரி சம்திங் செயல் இழந்த எரிமலை வந்து எல்லாருமே கிளிமாஞ்சாரோ தான்சானியா அப்படின்னு தான் மேட்ச் பண்றாங்க. அப்ப இதுக்கு பி அல்லது சின்னு யோசிச்ச அந்த பசங்க எல்லாம் இதுக்கு டின்னு யோசிக்கிறாங்க. அப்ப செகண்ட் ஆப்ஷன்ல டி இந்த ரெண்டு இடத்துலயுமே இருக்கா? அப்ப இந்த ஒரு ஆப்ஷனை தான் அவங்களால எலிமினேட் பண்ண முடியுது. சோ அடுத்தது கேடய எரிமலைக்குள்ள வராங்க. ஃபோர்த்து அந்த கேடய எரிமலைக்குள்ள வரும்போது ஃபியூஜி ஜப்பான்னு வருது, செயின்ட் ஹெலன்ஸ் அமெரிக்கா, இதுவுமே கேடய எரிமலைன்னு ஒரு ப்ரூஃப் வருது. சோ இந்த ஒரு இடத்துல குழம்புறதுனால மாணவர்கள் இந்த ரெண்டு ஆப்ஷனை பார்க்கும் பொழுது சடனா அவங்க யோசிச்சுட்டு வரக்கூடிய சிடிபிஏன்னு போட வாய்ப்பு இருக்கு. அதனால இதை கொஞ்சம் பாருங்க, புக்கு ப்ரூஃப் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதையும் பாருங்க, எங்க கிட்டயும் நாங்க வாங்கி எடுத்து வச்சிருக்கோம். சோ இது ஒரு கிரேஸ் மார்க்குக்கு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். ஓகேவா? அது ஒரு கொஸ்டின். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நல்ல கொஸ்டின் எங்கங்க, அது இன்னும் வரலையா?
ஆஹ் இந்தியாவின் முதல் ராக்கெட் தளம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவானில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் தளம் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கல் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இது ரெண்டுமே வந்து சரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று மட்டும் ரெண்டு சரி. ஆனா நாங்க ANSWER KEY கொடுக்கும் போது ஒன்று மட்டும் சரி அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டோம். சாரி, ரெண்டு மட்டும் சரி அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டோம். இந்தியாவினுடைய முதல் ராக்கெட் தளம் வந்து ஸ்ரீஹரிகோட்டா இல்ல, தும்பா. சரிங்களா? தும்பா கேரளம். கேரளம் திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய விக்ரம் சாராபாய் இருக்காங்கல்ல, சோ அந்த விண்வெளி நிலையம். சரிங்களா? திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையத்துல அமைக்கப்பட்ட தும்பா ராக்கெட் ஏவுதளம் தான் இந்தியாவினுடைய முதல் ராக்கெட் ஏவுதளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று டேட்டாவின் படி. சரி, அப்பயே முதல் ராக்கெட் ஏவப்பட்டு விட்டது. சரிங்களா? ஆனா அதுக்கப்புறம் இப்ப அது செயல்பாட்டுல இருக்கானா இல்ல. சோ அந்த செயல்பாட்டுல இல்லாத ஒரு காரணத்தினால இப்ப வந்து மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்துல அடிக்கல் நாட்டும் பொழுது என்னன்னு போட்டாங்கன்னா, நாட்டில் செயல்படக்கூடிய ராக்கெட் ஏவுதளங்களுடைய அடிப்படையில ஆஹ் சதீஷ் தவான் வந்து அந்த ராக்கெட் ஏவுதளம் வந்து முதலாகவும் குலசேகரப்பட்டினம் வந்து இப்ப இரண்டாவதாகவும் இருக்கிறதா தான் கணக்கு. இது இந்த டேட்டா பேசிஸ்ல, புரியுதுங்களா? குலசேகரப்பட்டினம் இப்ப ரெண்டு, ஆஹ் சதீஷ் தவான் ஒண்ணு. ஆனா நம்ம இந்தியாவினுடைய முதல் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது தும்பா தான் சொல்லணும். சரிங்களா? இப்போ இது கரண்ட் அஃபேர் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ரெண்டும் சரி. ஆனா ஒழுங்கா ஜி கே பொது அறிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் ராக்கெட் ஏவுதளம் ஸ்ரீஹரிகோட்டா இல்ல, நமக்கு தும்பா அப்படின்றது தெரியும். ஆனா இது என்னன்னு சொல்லலாம், ஸ்ரீஹரிகோட்டாவை என்னன்னு சொல்லலாம்னா முதன்மையானன்னு சொல்லலாம். சரிங்களா? முதன்மையான, அது என்ன சார் முதன்மையானனா பிரைமரி, அதாவது இந்தியாவிலிருந்து ஏவப்படக்கூடிய முக்கியமான ராக்கெட்டுகளாகட்டும் அல்லது அதிகப்படியான ராக்கெட்டுகளாகட்டும் அனைத்துமே ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான்ல இருந்து தான் ஏவப்படும். சரிங்களா? அதனால இதுல வார்த்தைகள்ல இந்த முதல்ன்ற இதுல குழம்பிட்டோம், முதன்மையான கொடுத்துருக்கலாமே. இந்த இரண்டாவது ராக்கெட் தளம் வந்து தமிழ்நாட்டுல அமைக்கப்பட்டதா தான் நியூஸ் பேப்பர்லயும் இருக்கு, எல்லாத்துலயுமே இருக்கு. பட் ஆனா நீங்க நாங்க வந்து ஒரு பையன், நான் ரொம்ப நல்லா படிச்சிருக்கேன், நான் கரண்ட் அஃபேர் பேசிஸ்ல எடுக்காம ஒரு பொது அறிவு பேசிஸ்ல இருந்திருந்தா நான் இந்த கேள்வியில வந்து எனக்கு தும்பான்னு தெரியுமே, தும்பான்னு தெரிஞ்சா குலசேகரப்பட்டினம் மூணாவது தானே, நாட்டினுடைய மூணாவது, இந்தியாவின் மூன்றாவது. தற்போதுன்னு கேட்டிருந்தீங்கன்னா இது இரண்டாவது, அது முதல்னு நான் சொல்லியிருப்பேனே, ஏன் அந்த மாதிரி எனக்கு கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா மேபி இதுக்கு குழம்பி இருக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கு ஒன்று மற்றும் சாரி ஒன்று மற்றும் ரெண்டும் சரி, அல்லது எனக்கு என்ன கொடுக்கலாம், எனக்கு தெரிஞ்சு ஏபிசிடியே கொடுத்துடலாம். ஓகேவா? ஓகேவா? ஏபிசிடி எல்லாமே குழம்பி இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல ஏபிசி டி வர்றது வாய்ப்பு இல்லை, ஏன்னா தவறுன்னு சொல்லவே முடியாது. ஒன்று மட்டும் சரின்னு சில பேர் போட்டிருக்கலாம், ரெண்டு மட்டும் சரின்னு போட்டிருக்கலாம். இதுக்கு இப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம், விண்ணப்பிக்கலாம். இந்த வார்த்தைகள் ஏற்பட்ட சில மாற்றங்களால. சோ ஜிஎஸ்ல இந்த ரெண்டு கன்ஃபியூஷன்ஸ்ல நம்ம இருக்கோம். மத்ததெல்லாம் ஓரளவுக்கு புக் ப்ரூஃப்லேயே கரெக்டா தான் இருக்கு. இந்த கியூட்டிக்கல் ஆகட்டும் அதெல்லாம். சோ இதெல்லாமே அப்ளை பண்ற மாதிரி இருந்தது தான் சொல்லுவேன் கொஸ்டின்ஸ். சார் எனக்கு வேறு சில கேள்விகள்ல டவுட் இருக்கு, அதை நான் GRACE MARK அப்பீல் பண்ணலாமா ஜிஎஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
ப்ரூஃபோட போடுங்க, புக் ப்ரூஃப்ல இந்த பேஜ் நம்பர்னு சொல்லிட்டு நாங்களும் செக் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நான் ரெடி பண்ணி தரேன். நீங்க என்ன பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் GRACE MARK எப்படி சார் வாங்குறது, எப்படி சார் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல இந்த ப்ரூஃப் இருக்குல்ல சார், இதை போடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. நான் உங்களுக்காக போ ரெடி பண்ணி தரேன் அந்த மெட்டீரியல் மாதிரி. அதை நீங்க பிரிண்ட் எடுத்து ஜஸ்ட் போர்டுக்கு அனுப்பி விடுங்க உங்களுடைய பேர்ல. கண்டிப்பா அந்த கேள்விக்கான மதிப்பெண் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.